வணக்கம். பைடன் அரசு மற்றும் டீப் ஸ்டேட் தொடர்பான சந்தேகங்களை உறுதி செய்யும் விதத்திலான சில விஷயங்கள் நடந்துள்ளன உலகில். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்க அதிபர்களுடன் மிகச்சிறந்த உறவை தக்க வைத்துள்ளார் என்று டாக்டர் ஜெய்சங்கர் 2 தினங்களுக்கு முன்பு கூட கூறியிருந்தார். அது மிகச்சரியான உண்மைதான். ஜனநாயக கட்சி ஆட்சியில் உள்ளபோதும் குடியரசுக் கட்சி ஆட்சியில் உள்ளபோதும் அமெரிக்க அதிபர்களுடன் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு நல்ல உறவு உள்ளதை நாம் அறிவோம். ஆனால் உலகில் நடக்கும் சில விஷயங்களை உன்னிப்பாக கவனித்தால் மிகவும் சுவாரஸ்யமான ஒன்றை புரிந்து கொள்ள முடியும். இப்போது பெருவில் நடக்கவுள்ள அப்பெக் உச்சி மாநாட்டில் அதிபர் ஜோ பைடனுக்கும் சீன அதிபர் ஷி ஜின்பிங்கிற்கும் இடையே ஒரு சந்திப்பு நடக்கவுள்ளது. ஜனவரி மாதத்தில் அவரது பதவிக்காலம் நிறைவடைய உள்ள நிலையில் இத்தகைய ஒரு சந்திப்பிற்கு அதிக முக்கியத்துவம் ஏதும் இல்லை என்பது தெரிந்த விஷயம்தான். ஆனால் இரு தலைவர்களும் சந்திக்க முடிவு செய்துள்ளார்கள். ஜோ பைடனின் இறுதி அதிகாரப்பூர்வ சந்திப்பாக இருக்கும் அது என்று அமெரிக்காவே தெளிவுபடுத்தியுள்ளது. ஓராண்டுக்கு முன்பு இரு தலைவர்களும் கலிபோர்னியாவில் சந்தித்து பேசியிருந்தார்கள். இரு நாடுகளுக்கும் இடையே கருத்து வேறுபாடு மிக தீவிரமாக உள்ளதாக உலகம் நம்பும் நேரத்தில்தான் ஷி ஜின்பிங் கலிபோர்னியாவிற்கு சென்றிருந்தார். அங்கு பைடனை சந்தித்திருந்தார். அப்பெக் உச்சி மாநாட்டிற்கு பிறகு பிரேசிலில் நடக்கும் G20 உச்சி மாநாட்டிலும் பைடன் பங்கு பெறுவார் என்றும் அமெரிக்காவே கூறியுள்ளது. ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வரும் நிலையில் சீனா கவலை கொண்டுள்ளது என்ற செய்திகள் பரவலாக வெளிவந்துள்ளன. ட்ரம்ப் மட்டுமல்ல, அவரது தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் கடுமையான சீன எதிர்ப்பாளரும் இந்திய ஆதரவாளரும் ஆவார். ட்ரம்பின் அமைச்சரவையில் இலோன் மஸ்கிற்கும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விவேக் ராமசுவாமிக்கும் முக்கியமான துறைகள் வழங்கப்பட்டுள்ளன என்பதும் முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதையும் மிகவும் தீவிரமான விஷயமாகவே பார்க்கிறது சீனா. சீனாவை விமர்சிக்கக்கூடியவர்களும் சீனாவிற்கு எதிரான நிலைப்பாடுடையவர்களும் எல்லாம் ட்ரம்பின் நிர்வாகத்தில் பங்கு பெறுவதில் சீனா கவலை கொண்டுள்ளது நிச்சயம். 2022 சீனாவில் நடைபெற்ற விண்டர் ஒலிம்பிக்ஸில் அமெரிக்கா பங்கேற்கக்கூடாது என்று கூறிய மிக தீவிரமான சீன எதிர்ப்பாளராவார் தற்போது ட்ரம்ப் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக நியமித்துள்ள நபர். இங்கு பைடனும் ஷி ஜின்பிங்கும் இப்போது ஏன் சந்தித்துக் கொள்கிறார்கள் என்பது ஒரு பெரிய கேள்வியாக உள்ளது. ஜனநாயக கட்சியினர் சீனாவை எதிர்ப்பது உண்மையாக இருந்தால் இதுபோல் இறுதி கட்டத்தில் எதனால் இதுபோன்ற ஒரு சந்திப்பு நடக்க வேண்டும்? அது ஒரு சாதாரண சந்திப்புதானா அல்லது அதன் பின்னில் வேறு ஏதேனும் நோக்கங்கள் உள்ளனவா என்ற கேள்வியும் பரவலாக எழுகிறது. இந்த நேரத்தில் பைடன் ஆட்சிக்கு வந்த புதிதில் இந்தியா அமெரிக்கா இடையே மிக நல்ல உறவு நிலவியதுதான். மோடி அமெரிக்கா சென்றபோது பிரம்மாண்டமான வரவேற்பு அளிக்கப்பட்டிருந்தது. G20 உட்பட உள்ள விஷயங்களில் கூட நல்ல விதத்தில் ஒத்துழைத்ததையும் காண முடிந்தது. ஆனால் பின்னாட்களில் அது ஒரு இடைவெளியாக தெரியாவிட்டாலும் ஒரு சிறிய இடைவெளி ஏற்பட்டது என்பது உண்மையாகும். அதற்கான காரணம் இந்தியா ரஷ்யாவை விட்டுக் கொடுக்காமல் இருந்ததுதான். சீனா விஷயத்தில் அமெரிக்கா அதிக தயக்கம் கொண்டிருக்க காரணம் ரஷ்யாவுடன் சீனாவிற்குள்ள நட்புதான். அப்படி இருக்க அதைவிட சிறந்த நட்பு இந்தியா ரஷ்யா இடையே உள்ளதென்பதும் அமெரிக்காவின் சொல்லை இந்தியா கேட்கவில்லை என்பதும் பைடன் அரசு சீனாவுடனான உறவை மேம்படுத்துவதற்கு காரணமாக இருந்திருக்கலாம்.
ட்ரம்ப் காலத்தில் வலுவாக இருந்த குவாட் கூட்டமைப்பை பைடன் காலத்தில் வேண்டுமென்றே பலவீனமாக்க முயற்சித்தது கவனிக்கத்தக்கதாகும். இந்தியாவில் குவாட் கூட்டமைப்பு சந்திப்பிற்கு பைடன் வந்திருக்க வேண்டும், ஆனால் அவர் வராமல் தவிர்த்துவிட்டார். சீனா மிகவும் பயந்த ஒரு கூட்டமைப்பாகும் குவாட் கூட்டமைப்பு. காரணம், சீனாவை சுற்றி வளைக்கும் ஒரு வலுவான கூட்டணியாகும் அது. இராணுவ ரீதியான சவால் மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான சவாலாகவும் மாறக்கூடும் என்று அஞ்சியது சீனா. காரணம், குவாடில் அங்கம் வகிக்கும் நாடுகள் அனைத்தும் சீனாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளிகளாகும். அப்படி இருக்கத்தான் சீனாவிற்கு சாதகமான சில முடிவுகளை எடுத்தது பைடன் தலைமையிலான அமெரிக்கா. முன்பு ஒபாமா காலத்தில் அமெரிக்கா சீனா இடையே நல்ல உறவு நிலவியது. ஒபாமா அவரது ஆட்சி காலத்தில் 4 முறை சீனாவிற்கு பயணம் செய்துள்ளார். அதனால் அப்போது துணை அதிபராக இருந்த பைடனுக்கும் சீனாவுடன் நல்ல விதமான உறவு உள்ளது. அதனால் பைடன் அதிபராக வந்தபோது ட்ரம்பின் ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட இடைவெளியை குறைக்க அவர் முயற்சித்திருந்தார் என்று கருதலாம். இதுபோன்ற நகர்வுகள் மட்டுமல்லாது வங்கதேசத்தில் நடந்த ஆட்சி கவிழ்ப்பு, அதே நேரம் அங்கிருந்த தீவிரவாத குழுக்கள், சீன விரோத போக்குடைய அமைப்புகளோடு கூட சீனாவால் ஒரு சுமூகமான உறவை உடனடியாக உருவாக்க முடிந்ததெல்லாம் அதன் பாகமாகத்தான் இருக்க வேண்டும். வங்கதேசத்தில் நடந்த ஆட்சி கவிழ்ப்பிற்கு எதிராக சீனா எந்தவித எதிர்வினையும் ஆற்றியிருக்கவில்லை. அதுவும் மிக அதிக சந்தேகத்தை கிளப்பியிருந்தது. காரணம், ரஷ்யா வங்கதேசத்தில் அமெரிக்கா மற்றும் டீப் ஸ்டேஷன் தலையீட்டை குறித்து பேசியது, இந்திய ஊடகங்களும் வல்லுநர்களும் எல்லாம் அதை பற்றி பேசியிருந்ததையும் நாம் அறிவோம். ஆனால் அமெரிக்காவோடு மோதல் போக்கை கொண்டுள்ளதாக வெளிக்காட்டிக் கொள்ளும் சீனாவும் சீன ஊடகங்களும் எதுவும் பேசியிருக்கவில்லை அது குறித்து. அமெரிக்கா வங்கதேசத்தில் கால் பதிப்பது நிச்சயம் சீனாவிற்கும் ஒரு அச்சுறுத்தலான விஷயம்தான். ஆனால் அப்போதும் பைடன் அரசுக்கு எதிரான கடுமையான எதிர்வினைகள் ஆற்றிடாமல் மென்மை போக்கை கடைபிடிக்க முயன்றது சீனா. சீனாவை பொறுத்தவரை அங்கு அமெரிக்காவின் செல்வாக்கு அதிகரித்தாலும் பரவாயில்லை, இந்தியாவின் செல்வாக்கு குறையும் என்பதை தமக்கு நல்லதொரு விஷயமாக பார்த்தது. மொத்தத்தில் அமெரிக்காவிற்கு சீனா தேவை, சீனாவிற்கு அமெரிக்கா தேவை. அமெரிக்காவின் அதிகப்படியான முதலீடுகள் சீனாவில் தான் கொட்டி கிடக்கின்றன. அமெரிக்க நிறுவனங்கள் பெருமளவில் உற்பத்தி செய்வதும் சீனாவில் தான். எனவே வர்த்தக ரீதியாக பார்த்தால் சீனாவை அமெரிக்காவால் ஒதுக்கிவிடவே முடியாது. அதுபோல் ஒரு தனிப்பட்ட நாடு என்று பார்க்கும்போது அமெரிக்கா தான் சீனாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாக உள்ளது. அதனால் அமெரிக்காவை பகைத்துக் கொண்டால் சீனாவிற்கு ஏற்படக்கூடிய இழப்பு மிகப்பெரியதாக இருக்கும். இன்றைய சீன பொருளாதாரத்தின் அடித்தளமே அமெரிக்காவின் பணத்தில் தான் கட்டமைக்கப்பட்டுள்ளது. அதனால் பரஸ்பரம் ஒத்துழைப்பது மட்டும்தான் அவர்களின் முன்னில் உள்ள ஒரு நல்ல வழியாகும். ஆனால் இப்போது அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் அமெரிக்காவுடனான உறவு மீண்டும் மோசமடையும் என்றும் இந்தியா மீண்டும் வலிமையடையும் என்றும் அஞ்சுகிறது சீனா. ட்ரம்பின் வெற்றியில் இந்தியர்களுக்கு என்ன அவ்வளவு மகிழ்ச்சி என்று கேட்பவர்களுக்கு இவையெல்லாம் தான் காரணம் என்பதாகும் பதில். ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்தால் இந்தியாவிற்கு அதிக முதலீடுகள் வரும், சீனாவிலிருந்து மேலும் பல நிறுவனங்கள் இந்தியாவிற்கு வரும். அதே நேரம் பைடன் ஆட்சி காலத்தில் அரசு மட்டத்தில் அத்தகைய ஆதரவு கிடைக்காததால் தயக்கம் கொண்டிருந்தன நிறுவனங்கள். எனவே பைடனும் ஷி ஜின்பிங்கும் தம்மில் ஒரு உடன்பாடு ஏற்கனவே இருந்திருக்க வேண்டும் என்ற சந்தேகம் எழுகிறது இப்போது. அதனால்தான் இந்தியாவிற்கு வரவிருந்த எலான் மஸ்கே கூட கடைசி நிமிடத்தில் அதை தவிர்த்துள்ளார் என்று கருதலாம். இனி எலான் மஸ்கும் இந்தியா வருவதற்கான வாய்ப்பு மிக அதிக அளவில் உள்ளது.